வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்திகள் வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது. நெடுங்காடு கோட்டுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் 26.6.2025 சர்வதேச போதைப்பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக வித்யாஸ்ரீ ஆங்கில மேல்நிலைப் பள்ளி நெடுங்காடு கம்யூனிட்டி சர்வீஸ் ஸ்கீம் மூலம் சாலை பேரணி நிகழ்வில் தலைமை விருந்தினராக நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு.சி.சந்திர பிரியங்கா அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாணவர்களுடன் இணைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்வில் நெடுங்காடு காவல் நிலைய துணை ஆய்வாளர் திரு.செந்தில்குமார் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நெடுங்காடு கோட்டுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம்.